அஸ்கிதங்க முள்ள மர நமஸ்கார். வாழ்க வளமுடன். ஓம் காக்கத்வஜ வித்மஹே கட்காஷ்டா தீமகி தன்னோ மந்த பிரசோதய முனி சங்கீதி. இந்த ஜாதகமு லக்னம் ஜி மீன லக்னம். லக்னத்துக்கு மூன்றாம் இடம் சூரியன் புதன், நாலாம் இடம் சுக்கிரன். சுக்கிரன் அங்கு புதன் பரிவர்த்தனை ஹுஜா மூணு நாலு. தெப்ல தேரி எட்டாம் இடம் கேது, ஒன்பதாம் இடம் சனி, பத்தும் செவ்வாய். லக்னத்துக்கு பன்னிரெண்டு ஜி குரு அங்கு சந்திரன். ಈ அமைப்பும் சேர்த்த ஜாதகமும் இன்னும் உஜ்வத்தல் செவ்வாய் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இருப்பு ஒரு ஒம்பது மாதம் பத்து மாதம்குள்ளே ஹிந்திய அத்த சல்லேசத்த திசை சனி மகா திசை. சனி மகா திசையும் புதன் புத்தி செல்லசத்த மிளத்தல் ஈய ஜாதகரு காயம்னி சேர்த்தி திசை ஜி லக்னத்துக்கு ஒம்பது கோன் சல்த கல்லேசம்னு சனி பகவான் சல்த கல்லேசத்தை. அதே மாதிரி சனியுடைய பகை பந்தி தே கெருஜி பகை பந்தி விருச்சிக ராசி சேர்த்தாலும் பகை பந்தி சல்த கல்லேசத்தை. லக்னாதிபதி ஜி பன்னிரெண்டு மிசில்டி பன்னிரெண்டு மிசத்தி பூரட்டாதி நட்சத்திரம் தக சொந்த நட்சத்திரம் விசேஷத்தை. சந்திரன் செங்காடு சத்த அவிட்ட நட்சத்திரம். குரு மங்கள யோகம் செங்காடு சத்த. அதே மாதிரி ரெண்டாம் இடத்து அதிபதியை தெக கெர்ரி ஒம்பது மிசை சத்த லக்னத்துக்கு பத்தும் மிச மாதிரி கெர்கிரிஞ்சி சொக்கோட் சத்தாலும் பலம் ராய் இப்படி ஆமி ரெண்டாம் இடம் சொக்கோட் சமி சங்கத்துவாய். மூன்றாம் இடம் சூரியன் புதன் சத்தாலும் தேம்ல சொக்கோடு சத்த செங்காடு பரிவர்த்தனை ஹியூச பரிவர்த்தனை ஹியூசம்னா தேம்ல சொக்கோடு ராயே மணி மூணு நாலாம் இடம் சுகஸ்தானம் சொக்கோட் சத்த. எட்டாம் இடம் ஜி ராகு சதேஜி பாவிகள் எட்டும் ரகத்தை சொக்கோடு. சனி பாக்கியாதிபதி ஜி ஒம்பது மாவட்டிய உபயோகிய சுபகிரகங்கள் ஒம்பது சொக்கர் ஹை. இது சனி ஜி பகை பந்தி பிசிசத சந்திரன் ரீ களத்தில் பத்தும லக்னம் ரீ களம் ஒம்பது. இச மாதிரி அமைப்பு ஜாதகம் செம்னத்தி எம்ம அமைப்பு ஜி தோஷம் ச முன்னத்தையும்னா கலல்லுவாய். சந்திரன் அங்கு லக்னாதிபதி பன்னிரெண்டு மிசம் தோஷம்.
ஆறு எட்டு பன்னிரெண்டு பலம் ஹோனம்னி ஜாதகமாக அமி செங்கலத்து சேத்த. அதே ஏம சவாக்கா ஆறாம் இடம்னு சங்கத்தி மீனத்துக்கு ஆறு ஜி சூரியன் தெரிஞ்சு மூணு பிசி சூரியன் மூணு பிசா சொக்கோட் சத்த. ரோகிணி நட்சத்திரம் செங்காடு சூரியன் அங்கு புதனு தே மாதிரி தி கெர்கரி வேற பரிவர்த்தனை மே தி கர் பலம் வேன் சத்த ஆட்சி பலம் மாதிரி. மே ஆறாம் இடத்து அதிபதி பலம் சேம்னத்தி எட்டாம் இடம் நிகழ சுக்ரஞ்சி துலாம் ரீச ஒம்பது மை பிசம் மாதிரி. எட்டாம் இடத்து அதிபதி ஒம்பது பிசம் மாதிரி லக்னத்துக்கு நாலு அஞ்சு சுகஸ்தானமும் பரிவர்த்தனை விஷயத்தால் சுகம் சொக்கொட்டி அப்பை மே எட்டு முளை பலம் சார். பன்னிரெண்டு அஞ்சு லக்னாதிபதி சேத்தஹால் தே பலம் வேன் சேத்த சந்திரன் சங்காடு தே கெர்கரி கோட்சம்னா தே கெரி ரெக்க கல ஒம்பது பத்து மணி அப்புறம் பலம் சேத்தம்னு அர்த்தம். தே மாதிரி அமைப்பு சேத்தால் இயற்கை தோஷம் சேத்த மினத்தி தே மாதிரி திசைம்ல அவனாத்தரகத்தி தே தோஷம் பண்ணி பரிகாரம் தே சிற்க உடை. சில திசையின் அவத்தையசி வேன் கடுமக அவத்தಲು பாக்கியாதிபதி திசைமணி ಮಂತ லக்னத்துக்கு பாக்கியாதிபதி திசை அவத்தಲು பாக்கியங்களும் தி ஜாதகருதை மினத்தி தகப்பனವರು கஷ்டங்கத்தை. பாக்கியாதிபதி திசை பாக்கியங்களும் ஒம்பது மணி திலசம்னா தர ஒம்பது தகப்பனாருடைய ஸ்தானம் தெகவு ஜாதகர பதில் பாக்கியமும் திங்க பாவருக்கு கஷ்டம் தகடத்த மாதிரி இதுக்கு மன வருத்தம்னு மாதிரி தனஜி ரெண்டு மிசில் செவ்வாய் தெக கரி தனுசு மை மிசில்டா தனுசு கரி சவக தென தேரி மூணு மிசத்தಲು லக்னத்துக்கு பன்னிரெண்டு மிசத்தಲು மறைஞ்சல்டா மறைவு மனாஜி திக்க சுபத்துவம் நீ त्यालो बाबू ஜாதகர் யோகம் தேத்தி பாப் மாய் மனத்தவண்டி ஸ்தானம் கலத்தி திங்க திக்கவண்டி பலம் ராணா திங்க திலக்குஜி கஷ்டம் கடையே மனதே ஜாதகம்ல அமி கலல்லுவாய் ஜாதகமுஜி பொராடுவன ஹோத்தல் அது இ ஜாதகர் சேர்த்தி லக்னம்னி கலாஜி மீனம் தே கெர்கரிஜி பன்னிரெண்டு மிசி தேக கெர்கரி கோட்சம்னி அமி சவாய் அல்லது ஏழாம் இடத்து அதிபதி மணி கலாஜி புதன் உஸ் நாலு ஏழு மணி கலாஜி புதன் தெரிஞ்சு உச்சம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் பிசிசத்தாள் சந்திரனுசு இங்கே வச்சு மனைவி ஸ்தானம்னி அவனம்னி இப்படி அமைப்பு தக்கடா. தி அமைப்பும் ரோகிணி நட்சத்திரம் சூரியன் அங்கு புதன் சேத்த மேத்தி ரோகிணி தமம் சேத்தாள் ரோகிணி நட்சத்திரம் அவனா அஷ்டம்லாம் அவனா அஷ்டம் அங்கு ரோகிணிஜி எகேக சேத்தாள் புதன்ஜி திரிகோணம் கல்டா தே கர்ரி தே ஒம்பதும் பாக்கியம் தத்த மாதிரி சேத்தாள் திருவோண நட்சத்திரம் நத்தே அவை தி மாதிரில நம்ம சீல்வாயே மனுஷங்கி பதிவுஜி துங்க கலாந்த மித்தி இய கிரகங்களுடைய அமி எகே சங்கில சத்த நட்சத்திர சாரமும் கிரகம் விசேஷத்தை பலம் காயம்னு திமி இய கலல்லோமி சங்கி இய பதிவு யசக நிறைவு கலாச்சு. நமஸ்கார்.